Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான இட்லி, தோசை, பூரி, பொங்கலுக்கு ஏற்ற pasi paruppu sambar எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்க இந்த பருப்பு சாம்பார் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் பாசிப்பருப்பு வந்து வறுத்து இப்போ இது வந்து குக்கரில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. இப்போ இதில் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு. நான் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாம்பார் வந்து நம்ம காய்கறிலாம் எதுவும் இல்லாமலும் செய்யலாம், இல்லை வீட்டில் இருக்கிற காய்கறிகளை சேர்த்து கூட நம்ம வந்து செஞ்சால் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நான் கேரட் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து நான் கத்திரிக்காவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு 1 ஸ்பூன் அளவு குழம்பு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு மூடி நம்ம வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் கிட்ட வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு காய்கறிலாம் நல்லா வெந்து வரணும். இப்போ இது ஒரு 3லேருந்து 4 விசில் கிட்ட வச்சாச்சு. இப்போ இது வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட தால் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா காய்கறி எல்லாத்தையும் வந்து அந்த கரண்டி வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா கடுகுலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/2 வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன் நீல வாக்கில் கட் பண்ணி. உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வந்து செவந்து வரணும் வெங்காயம். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை மல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 2 பிஞ்சு அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலருக்காக தான். இதில் அதிக மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பு வந்து இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காய்கறி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருப்போம், அதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு பத்தலைன்னா இந்த டைமில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட சாம்பார் வந்து நல்லா கம கமன் வாசனையோடு நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நம்மளோட pasi paruppu sambar சட்டுன்னு வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம சுட சுட வந்து பூரி, பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான pasi paruppu sambar வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட குக்கிங் குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.